கூட்டம் வந்து 80 பக்கம் தான் அது பிரிச்சு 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 இருக்கக்கூடிய ஒரு இது. ஏன் பிரிஞ்சிருக்குன்னு ஃபேபிள் ஃபேபிளாக இருக்கிறது அவன்கிட்ட இருக்கு, இவன்கிட்ட இவன்கிட்ட இருக்கு. இது அக்குதா கவாட்டையும் இருக்கு. கணேசராம் மொழிபெயர்த்த அக்குதா கவாட்டையும் இது இருக்கு, சூன் சங்கத்துலையும் இருக்கு. இப்போ இந்த மாதிரினா ஃபேபிள் ஃபேபிளாக எழுது எப்படி வேணாலும் கலைச்சி அடிச்சிடலாம், வெவ்வேறு கதைப்பரப்புக்குள்ளே போய்க்கலாங்கிற ஒரு விஷயம் பிசானிக்கிட்டேருந்து நான் எடுத்துக்கிட்டேன். அந்த பிசானிக்கினுடைய இதில் வரக்கூடிய பதோரி சீமாட்டிகளை பற்றி இது வந்து ரத்த வேட்கை மிகுந்த இது வந்து ரொம்ப வேற மாதிரியானது. இதை பற்றி சின்ன இதை வச்சா தான் நம்ம மனசு ஆறும், இல்லாட்டி நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம இருக்கிற இடமே வேற. இது ரத்த வேட்கை தான் முதல்ல. குற்றம் செய்பவன் அழகை உருவாக்குவதில்லை, அவனே நம்பகமாக அழகாக இருக்கிறான். சார்த்தரிலிருந்து தொடங்கும் அலெக்சாந்திரா பிசார்னிக்கின் தி பிளட்டி கவுண்டஸ் அந்த இது பேர். இதை வந்து இந்த இதுக்கு நேரடி தலைப்புக்கு வேறு ஒரு இதை ரத்த வேட்கை அந்த ஃபீல்டில் ரமேஷ் பிரேம் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்த காலத்தில் வைக்கப்பட்ட பேர். அவங்க ரெண்டு பேரையும் நினைவு கூறுகிறேன், என் அருமை நண்பர்களை நினைவு கூறுகிறேன். அதிதார்மீக குறுங்காவியமாக சரியலிஸ்டிக்கான இது இருக்கு. சாருவின் சகோதரன் எர்னஸ்டோவால் தமிழ் மாற்றிய காலம். கல்குதிரை 10 எடுக்கும் 1992இல் இவ்வெயற்பாக்க ரேகையில் நூதனபுரம் தமிழ் புனைகதையாளர்களில் அதிகமும் பாதிப்படைந்தவன் நான். வாலி நாவலில் தொடக்கத்திலேயே இந்த தவறுங்கிறத இது பண்ணும்போது தவறுகள் பிரமாதமானவை என்பதே உண்மை என்பதே விதிங்கிறதான் வந்து அரபியில் சொல்லக்கூடிய ஒரு வரி. அது வந்து இவருடைய இது மாதிரியான ஒரு இது வரும். இன்று கு அழகிரிசாமி நூற்றாண்டு துவங்கிவிட்ட போது கவி சக்கரவர்த்தி நாடக பனுவலில் பின்பாகமாக வரும் ஒரு உபநாடகம்தான் வஞ்சமகள். சூர்பனகையை வந்து கம்பன் சொல்கிற இடத்துல வஞ்சமகள். வேதாகமத்தின் தடை செய்யப்பட்ட ஏவாள் இலையின் மறுபக்கம் வரும் லிலித். அவ வந்து முழுக்கலுமே புறக்கணிக்கப்பட்டவர். அவ வந்து தடை செய்யப்பட்டவர். விசாரணை ரத்த வேட்கையில் வரும் வாலண்டினா பென்ரோஸின் ஒரு நூலில் 16ஆம் நூற்றாண்டின் துவக்கத்தில் வாழ்ந்த அசாதாரணமான ஒரு பெண்ணின் வாழ்க்கையை பற்றிய கதையாகவும் சித்திரவதை கூடத்தின் சுவர்களுக்கிடையே மத்திய காலத்தின் கோட்டைக்குள்ளிருந்து சித்திரவதை கூடத்தின் சுவர்களிலும் நிலவிய எர்சபெத் பதோரியின் மர்ம ராஜ்யத்தை பென்ரோஸ் விவரிக்கிறார். இது முழுவதுமே நேரடி தன்மைங்கிறது இல்லாத எல்லாமே ஒரு கொடும் கனவினுடைய உட்பகுதியும் கொஞ்சம் அஸ்டக் மாயன் இன்கா கல்ச்சர் பூரா அடித்து நொறுக்கின வந்து வந்து இங்கே ஐரோப்பியில் வந்து நொறுக்கினதில் அந்த அந்த கோபாவிஷமும் உள்ள அதுவும் கலந்த ஒரு இதில் வந்து தான் இவர் வேறு இடத்துல ஒரு பிரபலமான தத்துவவாதி இதில் வந்து அழுகையையும் மௌனத்தின் வகைப்பாட்டிலேயே சேர்க்கிறார்.
கதறல், அழுகை, வசை எல்லாம் ஒரு நிசப்த பொருளாக உருவாகிறது. இந்த பதூரி சீமாட்டியின் கேஸ்டல் கோட்டையில் இருக்கும் சித்திரவதை கூடத்துக்காக அதை வந்து அந்த இது மணிமேகலையில் வரும் கந்திப்பாவையை ஒத்த நியூரம்பெர்க் ஒரு காலத்தில் இரும்பு கன்னி என்ற பிரசித்தி பெற்ற தானியங்கி எந்திர கன்னி. தன்னுள் கடிகார அமைப்பை கொண்ட இயங்கும் இந்த பொம்மை ஆபரணங்கள் மூடி மறைக்க பழுப்பு நிற வலிய தீக்கொழுந்தை கக்கும் ருத்ரனின் பாலி சிகரிகை என நம் துன்பங்களிலிருந்தே இமயமலையை ஈசனின் மோனச் சிரிப்பாக போர்கே காணுவதைப் போல உணரலாம். இந்த மர்ம உலகின் அடிப்படை தீமை. தன் சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டு சித்திரவதைகளை காண்கிற பதூரி சீமாட்டி கதறல் சப்தங்களை கேட்கிறார். வாயே திறக்காத அவளுடைய பயங்கர வேலைக்காரிகள் நெருப்பையும் கத்திகளையும் ஊசிகளையும் இரும்பையும் கொண்டு வருகிறார்கள். பெண்களை சித்திரவதை செய்கிறார்கள். பிறகு அவர்களை புதைக்கிறார்கள். ஒரு அபாய குண்டு மிருதுவான தசையில் கருப்பு சிவப்புமான காயங்கள் வெடிக்கின்றன. ஒரு சின்ன கொட்டேஷன், அது வேற எதுவும் கட்டிங் இருக்கிறது. தழும்புகள் சிவந்த அனங்கு நிலத்தில் என் குறுநாவலில் தன் தந்தையரே குமாரத்தியின் சுயசருக்கத்தில் சந்தேகம் கொண்டதால் பலியான கன்னிகளின் கூந்தல் அழகை எழுதிய கதையில் அவள் பேயுரு கொண்டு தந்தையரை தேடி அவள் இரவிரவாய் ஊரை சுற்றி வர சங்கிலிகளை கட்டி ஆணிகளை அடித்து வட்டமாக தடையிட்டிருந்த நமது ஊர்களும் இதற்கான தொடர்போடு இருக்கின்றன. நீரில் மூழ்கிய நீலர மகள்களில் ஓடி வந்து சங்கிலிகளை கடித்து சடங்காற்று விம்மல்களில் குலவையிடுகிறார்கள், அனல் வாக்கிடுகிறார்கள் நம் தந்தையரை நோக்கி. இதுதான் உள்ள இது வந்து தண்ணீரால் மரணம். அவள் நின்று கொண்டிருக்கிறாள், உட்கார்ந்து கொண்டிருப்பது போல ஒரு நிச்சயத்தோடு நேர்த்தியோடு அவள் நின்று கொண்டிருக்கிறாள். ஒரு கொட்டேஷன் வந்து ஒரு பாயிண்ட்ல இருந்து எடுத்திருக்காங்க. இதுதான் வந்து இவளை வந்து இதை வச்சுட்டு தான் வந்து நம்ம இன்னும் உள்ள போக முடியும். இந்த குறுநாவல் வந்து இந்த பாதிப்பு என்னை ஆழமாக பாதிச்ச இது. எனக்கு இதுலேருந்து இவ மரணத்தை வச்சு கம்ப்ளீட்டாக இவ ஒர்க் பண்ண இது வழியா இவ வந்து விஜோவின் சாம்பல் நிற கவிதைகள், மரணத்தின் கலைக்களஞ்சியம் சிதைத்து எழுதுதல். விஜோ தன்னையே கவிதை நூலகத்தின் துகள்களாக ஆக்கிவிடுகிறார். Julio Cortazar, Octavio Paz, Carlos Fuentes, Jorge Borges ஆகியோரின் கூடுதலான தாக்கத்திலிருந்து தப்பிவிடுகிறார். நத்தை கூடனும் கேலக்சியாகவே தனித்திருக்கிறார்.
அவள் கூறுகிறாள், காதலின் மரணத்தின் பயம் அவளுக்கு தெரியாது. அவள் கூறுகிறாள், காதலே மரணம், மரணமே பயம். அவள் கூறுகிறாள், மரணமே பயம், பயமே காதல். அவள் கூறுகிறாள், அவளுக்கு தெரியாது. விடுகிற மாதிரி இருக்கிறார். மையலின் பயத்துக்குள் பரவியிருக்கும் மரணத்தின் துகள்களை விஜோ கவிதைகளின் புதிர் மோகப்புகைகளாய் உருவெடுக்கிறது. மரணத்தின் கனவு அல்லது கவித்துவ உடல்களின் ஸ்தலம் விண்ணிலிருந்து கீழிறங்குகிறது. மரணத்தின் சூலாக படகு. மொழியை பயன்படுத்துவது சமரசமற்ற துல்லியமும் பற்றின்மையும் விஜோவின் மரணமும் மையலும் கலந்த வசீகரமான கவிதைகள் ஒரு உலக மொழி என்பதை முன்னிறுத்தினார். பெரிய அளவான பாயிண்ட்டுகள். சொற்களுடன் கவனமாக இரு. நான் சொல்கிறேன், அவை கூர்மையானவை, அவை உன் நாக்கை வெட்டிவிடும். கவனமாக இரு, அவர்கள் உன்னை நிலவறைக்குள் தள்ளுவார்கள். தலைப்பிடப்படாத கவிதை 57 எழுதியிருக்கிறார். சொற்கள் பொறுப்பு சுமையாக ஆகிவிடுகின்றன. என் கவிதையில் ஆபத்து சொற்களின் வறட்சியை நோக்கிய போக்கு. நான் அவற்றை திருகாணிகள் கொண்டு சரி செய்கிறேன். ஒவ்வொரு சொல்லும் கல்லாக மாறுகிறது, ஸ்டோனா மாறக்கூடியது. விஜயோவின் டைரி 59 டைரி. நான் இரும்பு சொற்களாலும் மரச்சொற்களாலும் துயரமடைகிறேன். 1964இல் ஒரு உரைநடையில் கீறுகிறார். சொற்களை ரத்தம் சிந்திக் கொண்டிருக்கும் மொழியின் குரூரமான எழுத்துக்களின் நெடுங்கணக்கில் இருந்து வெட்டி எடுக்கிறேன். விஜோவின் கேலக்சி நிழட்டும் மரண இருள் வீசியபடி இருக்கும் முடிவற்ற கனாவில் இருப்பதைப் போல அவள் கவிதைகள் அந்த தொலைதூர எறும்பு சட்டகங்களில் தீட்டிய கவிதைகள் அவளின்றி உலகில் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கும். விஜோ ஹீலியோ கொர்தசாரிடமும் ஆக்டேவியோ பாசிடமும் பிடிவாதக்காரியாக சில வருடங்கள் பாரிஸில் கபேக்களில் சந்தித்து உரையாடி தேநீர் பருகி அலைந்து திரிந்த மாயன் தொன்மத்தில் நிழட்டும் சாவுடன் உரையாடுகிறார். இன்கா நகரத்தில் அரிகண்ட ஒரு தந்தையை வழி கொடுக்கிறார். மான தொல்குடி சடங்கின் அழியா யாக்கையில் வியர்க்கும் புலப்படாத டயானா மரமாக, அதான் மேஜரான அதில் இது மரமாக உருவட்டு ஒளிந்திருக்கிறார். இன்கா நாகரிகத்தின் திறக்கப்படாத மண் வேலைக்குள் கற்றாழை தேடலில் நனைந்த காகிதங்களில் அவள் கீறி கீறி பற்றி எரியும் கவிதைகளாயின. உலக விளிம்புகளில் ஆதி எச்சங்களில் கங்குகள் மின்னி சாம்பலான கவிதைகளை அவர் எழுதி செல்கிறார். இது வந்து அவருடைய மேஜர். இது செவிட்டு லாந்தர். அவர் எனக்கு ரொம்ப பிடிச்ச இது கனெக்ஷன் பிடிச்சது. அவன் வந்து பித்தத்தின் கல்லை பிரித்தெடுத்தல்னு ஒரு இருக்கா. கோழியில் வந்து பித்தத்தை கல்லை பிரித்து எடுக்கும், இந்த பித்தத்தை எடுக்கும். கல்லை குத்தவன கல்லை பிரித்து எடுக்கணும், உடம்புக்குள்ளே எடுக்கும். இல்லாத உருவங்கள் மூச்சு விடுகின்றன. இரவு அடர்த்தியாய் இருக்கிறது. இரவு இறந்தவரின் இமைகளின் நிறத்தில் இருக்கிறது. இரவு முழுவதும் நான் இரவை உருவாக்குகிறேன். இரவு முழுவதும் நான் எழுதுகிறேன். ஒவ்வொரு சொல்லாக நான் இரவை எழுதுகிறேன். ஒவ்வொரு சொல்லாக நான் இரவை எழுதுகிறேன். செவிட்டு லாந்தர் அவன் வைக்கிற அந்த இதுக்கு பித்தத்தின் கல்லை பிரிப்பது செவிட்டு லாந்தர் தான். லாந்தர் அப்படியே வேற ஒரு மங்கலான ஒரு இறந்த பகுதியினுடைய சாக்காட்டு களத்தின் உட்பகுதியில் அதை ஓடி அலைஞ்சிட்டே இருக்கு அந்த லாந்தர். செவிட்டு லாந்தரின் வாசனைக்குள் ஊர்ந்து வருகின்றன காலநுரை பொங்கும் பல நூற்றாண்டுகள். போர்த்துகீஸ்கார் அந்த கற்களை அவங்க இருந்து ஒழிச்சு கட்டாங்க ஐரோப்பியர்கள் வந்து. சில ரகசியங்கள் தம்மை வெளிப்படுத்த விடாது. புத்தகங்களை எவ்வளவு பண்ணாலும் ஐரோப்பியர்கள் சொல்ல முடியாது. தன்னை வெளிப்படுத்த தயங்குபவை. சில மனிதர்கள் இரவில் தூக்கத்திலேயே இறந்து விடுவது ஏன்? இறப்பு வருகிறதென்று அறியாமலேயே. ஆளரவமற்ற மரணத்தில் பிறந்திருக்கிறது செவிட்டு லாந்தர் கவிதை. அந்த பிஜோ லாந்தருக்கு தெரிந்துவிடும் முகத்தை பார்த்தே. செவிட்டு லாந்தரின் சிம்லி மேல் சுடரும் வாசனைக்குள் புகை மண்டும் இருட்டிலே இல்லாத உருவங்கள் மூச்சு விடுகின்றன. இருட்டின் மையல் போல் ஏதோ ஒன்று தெரிகிறது. இருட்டின் மையம் போல் ஏதோ ஒன்று தெரிகிறது. சிறிது சிறிதாக மனித உருவம் போல் வடிவெடுத்தது. பின் இருளில் மங்கியது. அலெசாந்திரோ பிசார்னிக் அஸ்டக் கடவுளின் மாய வினோதத்தில் இருந்து 30ங்கிற ஒரு பயத்து 3 வரி. அந்த புராணிக குளிர்காலத்தில் மலையின் சிறகுகளின் ஒப்பாரி, தண்ணீரின் ஞாபகத்தில் புகைப்பணியில் விரல்கள், விஜோவின் கவிதைகளில் சேர்ந்திருந்த விரல்களில் துடித்திருந்த மரணத்தின் மல்லாட்ட கவர்கள், டயஸ் போடுற அவர்கள் அவர்களால் சூதாடி கொண்டு இருக்கிறார். விண்ணிலிருந்து இறங்கி வந்த சூதாட்ட பலகை அவள் விட்டு சென்ற எதிர்கால கவிதைகளால் மரணத்துடன் சூதாடி கொண்டு இருக்கிறார். இன்னும் இளம் பயணி அவள். அவளது மரணத்தை விவரித்தது காரணமாக இறந்தான். இந்த டெத்தை பற்றியே உள்ள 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 போயிட்டே இருக்கிறது. எங்க ஆகுது இந்த நூற்றாண்டு இன்னும் மனித உருவம் டைனோசரஸ் பீரியடு அந்த சேப்பியன்ஸ் எல்லாம் முந்தின அமைதியான பீரியட்ல அவ்வளவு கொன்றளித்த ஒரு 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 பெரிய இது நடந்திருக்கு. சாவு வந்து நடந்திருக்கு. அதுல வந்து உள்ள போய்கிட்டே இருக்கா. மரணத்தையே தான் வைக்கிறா. இதுக்கு தான் இவ வந்து ஏன்னா வந்து இவளுக்கு போர்கஸுக்கோ கால்வினோவுக்கோ இவருக்கோ கார்லஸ் ஃபைந்தஸுக்கோ அல்லது வந்து ஜூலியன் புசாருக்கோ தொடர்பு இல்லை. அவர் தப்பிச்சிட்டார். ஊர்க்காரன் தப்பிச்சிட்டார். ஏன்னா அவங்களை பொறுத்தவரை இவான் ருல்ஃபோவுடைய வந்து கம்ப்ளீட்டாக பெட்ரோ பரமா முழுவதுமே மரணம் தான். 150 பக்கம் தான் அது. உலகின் மரணத்தின் வேத புத்தகம் அது. எத்தனை நான் 10 முறை படிச்சிருப்பேன். உள்ள போகும்போது அந்த இருட்டை வந்து என்னுடைய எத்தனை அப்படி இருட்டு உண்டு. அந்த இருட்டையும் தாண்டி 10 வகையான இருட்டில் வந்து அந்த பெட்ரோ பரமா இருக்கு. அது அவங்க வந்து அதனால வந்து நான் வந்து என்ன சொல்றது, அந்த ஊர் பேரான ஊருக்கு இவங்க அவனே இறந்து போவனே கூட்டி போயிட்டு இருப்பான். இவன் வந்து ஒரு ஊருக்குள்ள இது கழட்டி குடிச்சு போட்டு போயிட்டு இருப்பான். அதான் வந்து அந்த ஊர் பேர் என்ன? இல்லை இல்லை, அந்த ஊருக்கு உனக்கு ஆரஞ்சுக்கு என்னது இல்லை, அது வந்து அந்த ஊருன்னா கோமலா. கோமலா கோஸ், கோமலா கோஸ் அது எழுதி வச்சிருக்க உண்டு. கோமலா கோஸ்னா அது வந்து இங்கே அசாம் இதில் வந்து ஆரஞ்சுக்கு பேர் கோமலா கோஸ். கோமலா அது ஆரஞ்சு மரம் அது. இந்த கோமலாவுக்கு தான் இது எடுத்துக்கிட்டேன். இவனுடைய இருந்து எடுத்துக்கிட்டேன். இவான் ருஃபோவுடைய இருந்தா கோமலா முழுவதுமே மரணத்தின் இவருடைய இது பூராமே மரணம் தான். மரணத்தை அதிக தான் சீக்கிரம் இதாகிறான். அது வந்து நிழலின் இருப்பு. யாரோ பேசுகிறார்கள், யாரோ என்னிடம் சொல்கிறார்கள். அசாதாரணமானவை இந்த.